அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய Kadhai Vidhai நிகழ்விலே கல்விதானே செல்வமென்று கடவுள் சொன்ன விதி, செல்வத்தைத்தான் மனிதர் என்று சொந்த வந்த சதி. அல்லா இயேசு சிவபிரானும் அகிலம் காக்கும் ஜோதி, பொல்லா மானிட நடத்தையினால் போயே போச்சுது நீதி. அல்லா இயேசு சிவபிரானும் அகிலம் காக்கும் ஜோதி, பொல்லா மானிட நடத்தையினால் போயே போச்சுது நீதி. மனிதநேய செயல்களுக்கு மதிப்பு ரொம்ப உண்டு, புனித நியாய மனிதர்களுக்கு பாரம்பரியம் தொண்டு. இனியொரு பிறவி இல்லை என்று இருக்கும் பொருளை தானம், கனி மரங்கள் நட்டு வைத்து கடவுள் அருளே ஞானம். இனி ஒரு பிறவி இல்லை என்று இருக்கும் பொருளை தானம், கனிமரங்கள் நட்டு வைத்து கடவுள் அருளே ஞானம். ஆலம்பழுதை போல் நாளும் அனுசரித்து தாங்கி, ஞால பழுதை பண்படுத்தி நியாயத்தில் நாம் ஓங்கி. ஆலம்பழுதை போல் நாளும் அனுசரித்து தாங்கி, ஞாலப்பழுதை பண்படுத்தி நியாயத்தில் நாம் ஓங்கி. காலம் முழுதும் கலங்கரை கண்ணீர் சிந்துவோருக்கு பலம் பொருந்திய பரம்பரை பாவம் புண்ணியம் ஊருக்கு. உறவு கொள்ளும் அனைவரையும் உயர வைக்கும் எண்ணம், அறம் செய்யும் அன்பரையும் அரவணைக்கும் வண்ணம். சிறப்பு சேர வியர்வை சிந்தி சாதனைக்கு வித்தாய், அறம் மரம் உரமாய் முந்தி அனைவருக்கும் சத்தாய். சிறப்பு சேர வியர்வை சிந்தி சாதனைக்கு வித்தாய், அறம் மரம் உரமாய் முந்தி அனைவருக்கும் சத்தாய். பூவை போன்ற மனம் இருக்கும் பூஜை அறையில் கண்டு, நாவில் அன்பு குணம் இருக்கும் நீதி முறையில் உண்டு. அவாவை முடக்கி அர்ப்பணிப்போம் அனைவருக்கும் தொண்டு, நோவை அடக்க ஏற்பளிப்போம் நல்லவை மேற்கொண்டு. அவாவை முடக்கி அர்ப்பணிப்போம் அனைவருக்கும் தொண்டு, நோவை அடக்க ஏற்பளிப்போம் நல்லவை மேற்கொண்டு. புறம் தள்ளுவோம் பாவங்களை புண்ணிய செயலால் வேண்டு, அறம் அள்ளி அகம் பாவங்களை அவசர கதியில் தாண்டு. புறம் தள்ளுவோம் பாவங்களை புண்ணிய செயலால் வேண்டு, அறம் அள்ளி அகம் பாவங்களை அவசர கதையில் தாண்டு. மரம் ஓங்கி மாற்றான் முன்னும் மலையைப் போல தோன்று, திறமை தாங்கி முன்னும் பின்னும் தாய் தந்தையைப் போன்று. மரம் ஓங்கி மாற்றான் முன்னும் மலையைப் போல தோன்று, திறமை தாங்கி முன்னும் பின்னும் தாய் தந்தையைப் போன்று. நன்றி, வணக்கம்.